தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வாழ்வில் வருகிற துன்பங்கள் எல்லாம் வாழ்க்கை பாடங்கள். அதுதான் இன்றைக்கு வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிற துன்பங்கள் எல்லாம் வாழ்வியல் செய்தியை நாம் எப்படி வாழணும் கற்றுத்தரும். ஐயோ துன்பம் வந்து விட்டதே, தோற்று போயிட்டோமே, கவலையில் இருக்கிறோமே, ஏழ்மையில் இருக்கிறோமே, கடனத்து கடன் தொல்லையில் இருக்கிறோமே, வட்டி கட்ட முடியவில்லையே என்றெல்லாம் வாஞ்சைகள் மத்தியில சில பாடங்களையும் அது கற்றுத்தருகிறது. அதை கவனிக்க மறவாதே. அதுதான் இன்றைக்கு நற்செய்தி நமக்கு சொல்லுகிற செய்தி. யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பத்தொன்பது வரை வரை உள்ள இறை வார்த்தை. நற்செய்தியை வாசித்து பாருங்கள். எனவே துன்பங்கள் வாழ்வினுடைய அங்கம்தான், ஆனால் அதுவே வாழ்க்கை கிடையாது. மகிழ்ச்சி உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. அதுதான் பைபிள். அதை சொல்வதுதான் விவிலியம், பைபிள். எனவே துன்பங்களிலே பாடங்களை கற்றுக்கொண்டு வெற்றியிலே ஆசீர்வாதத்தோடு வாழ் என்பதுதான் செய்தி. மீண்டும் சொல்றேன், துன்பங்களிலே பாடங்களை கற்றுக்கொண்டு வெற்றியிலே மகிழ்ச்சியோடு நீ வாழணும் என்பதுதான் ஆசீர்வாதம். மூன்று வகையான பாடங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்றேன். இந்த மூன்று இல்லுமே உங்கள் கஷ்டங்களை, உங்கள் கவலைகளை நினைத்து கேளுங்கள் அன்பர்களே. ஒன்று, துன்பம் யதார்த்தத்தை கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கைனா என்னன்னு சொல்லி கொடுத்துரும். மனிதர்கள்லாம் யாரும் சொல்லித்தரும், யார் உண்மையான உன் சொந்தக்காரன், யார் உண்மையான உன் நண்பன், யார் உண்மையாகவே உனக்கு வேண்டியவன் என்பதை நீ துன்பத்தில் தான் தெரிந்து கொள்வாய். நீ புகழ்ச்சியிலோ வெற்றியிலோ பணத்திலோ தெரிந்து கொள்ளவே இயலாது. துன்பம் கற்றுத்தரும், துன்பம் பேசும், இந்த உலகத்தை பற்றி பேசும், இந்த உலகத்தை சொல்லித்தரும், நன்மை தீமையை அறிய வைக்கும். எனவே உன் வாழ்வியல் துன்பங்களை, நீ என்னவெல்லாம் துன்பத்தை அனுபவிக்கிறியோ, என்னவெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறியோ, அதிலிருந்து வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள். ஆசீர்வாதம் வரும் பொழுது இந்த பாடம் தான் இந்த ஆசீர்வாதத்தை தொடர்ந்து உன்னை வாழ வைக்கும். இரண்டாவது, நீ துன்பத்தில் இருக்கிற இருக்கிற பொழுது மற்றவருடைய வலியை அறிவாய். நீ மீண்டும் மகிழ்ச்சியாய் மாறுகிற பொழுது உன்னை போல துன்பத்தோடு இருக்கிறவனுக்கு நீ போய் உதவி செய்வ. நீ துன்பத்தோடு உனக்காக ஜெபிக்கிற வேலையில இதே போல் வலியோடு மற்றவன் இருப்பான் அல்லவா, அவனுக்கு ஜெபிக்க தெரியாது அல்லவா, அவனுக்கு ஆண்டவரை தெரியாது அல்லவா, அவனுக்கும் சேர்த்து நீ ஜெபிப்பாய். துன்பம் அடுத்து உன்னுடைய வலியையும் கற்றுத்தரும். இப்ப நீ மகிழ்ச்சியில் இருக்கிற பொழுது மீண்டும் நிலை மாறுகிற பொழுது, ஐயோ நம்ம கஷ்டப்பட்டோமே, நம்ம இப்ப மகிழ்ச்சியா மாறிட்டோமே, இப்ப பணம் வந்துடுச்சே, நம்மளை போல ஒருத்தர் பணம் இல்லாம இருப்பானே, நம்மை போல ஒருத்தர் வீட்டுல சாப்பிடுவதற்கு வழி இல்லாம இருப்பானே, நம்மை போல பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லாம இருப்பானே, நம்மை போல வீடு வாடகை கட்டுவதற்கு என்று பணம் இல்லாமல் இருப்பானே, அவனுக்கு ஏதாவது செய்யலாம், வலியை அந்த செய்யலாம் என்ற எண்ணத்தை அவன் வலியை உணர்த்துவதுதான் துன்பம். எனவே அடுத்தவனுடைய வலியை கற்றுக் கொடுக்கும்.
மூன்றாவது அன்பர்களே, துன்பம் என்பது கடவுளை சந்திக்க தூண்டும். நிறைய பேர் பாருங்க, கஷ்டம் வரும்போது ஆண்டவர் தேடுவான். நிறைய பேர் கஷ்டம் வரும்போது ஆண்டவரை தூற்றுவான் என்பதும் உண்டு. ஆனால் அது தூற்றுதலுக்கு பிறகு வேற எங்க போக முடியும்? அவர்கிட்ட தான் வர முடியும். அவர் தானே வாழ்க்கை, அவர் தானே நம்மை அனுப்பியவர், அவர் தானே இந்த உலகத்துக்கு நம்மை அனுப்பி இருக்கிறார். எனவே அவர் தான் நம்மை மீட்க வேண்டும். துன்பம் வருகிற பொழுது நீ அவரை தேடுவாய். துன்பங்கள் நல்லதுதான். ஒரு விளம்பரத்தில் வரும், கரை நல்லது என்று அந்த விளம்பரத்தில் ஒரு குழந்தையை சொல்லும். அதுபோல துன்பங்கள் சில வேளைகளில நல்லதிலே நம்மை அழைத்து செல்கிறது, பாடங்களை கற்றுத் தருகிறது. துன்பத்தின் நேரத்தில் நீ அவை நோக்கி கூவி அழைக்கிற பொழுது, ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவருக்கு செவி சாய்ப்பார் என்பது போல கூவி அழை, ஆண்டவர்கிட்ட ஜெபத்தில் வை, துன்பங்கள் மகிழ்ச்சியாய் மாறும், கவலைகள் ஆசீர்வாதமாய் மாறும். என்னவெல்லாம் துன்பங்களோடு இருக்கிறாயோ இதிலிருந்து மீண்டு வருவாய். எனவே துன்பத்திலே மனிதர்களை புரிந்து கொள், துன்பத்திலே அடுத்த ஒரு வழியை தெரிந்து கொள், துன்பத்திலே ஆண்டவரை நாடு. இந்த வாழ்க்கையில் நீ விசாலமாய் ஆசீர்வாதமாய் பார்ப்பாய். கண்களை விழித்து இன்னும் விசாலமாய் பார். உன் வாழ்வினுடைய மகிழ்ச்சி வெகு தொலைவில் அல்ல, உன் அருகில் இருக்கிறது. ஜெபத்திலிருந்து அதை பிடித்துக்கொள். ஆமென். இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று இந்த திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.